வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 215 புதன்கிழமை மே 15, 2024. இன்றைய Nambikkaiseithigal.
தவத்திரு ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் முக்தியடைந்தார். துறையூரில் ஓங்கார குடில் நிறுவி நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான ஏழை எளியவர்களுக்கு அன்னதான திட்டம் மூலம் பசியாற்றும் அழகான கட்டமைப்பை உருவாக்கி ஆயிரக்கணக்கானோர் அன்னதான சேவையில் ஈடுபட ஊக்குவித்து அவர்களுக்கு ஞான குருவாக இருந்து வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் திகழ்ந்து தமது 96வது வயதில் முக்தியடைந்த ஆன்மீக குருவிற்கு நம்பிக்கை செய்தி தமது அஞ்சலியை சமர்ப்பிக்கிறது. தவத்திரு ஆறுமுக அரங்க தேசிக சுவாமிகள் பல ஆண்டுகளாக தமது தவ வலிமையால் உணவு ஏதும் அருந்தாமல் படுத்த நிலையிலே இருந்து ஆசிரம பணியை நிர்வகித்து வந்ததாகவும் தமக்கு எப்போதும் நல் வழிகாட்டி வந்ததாகவும் Nallorevattam அரசு இயல்கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
உள்ளம் நாடி இல்லம் தேடி. பேராசிரியர் பழனித்துரை ஐயா கோடாங்கிபாளையம் ஊராட்சி தலைவருடன் சந்திப்பு. மக்களுக்கான தலைவர்கள் என்பது அரிதாகி போய்விட்ட கால சூழலில் திருப்பூர் மாவட்டம் கோடாங்கிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் க.வி. பழனிசாமி பற்றி கேள்விப்பட்டு அவரை பாராட்ட உள்ளம் நாடி இல்லம் தேடி சென்றார் பேராசிரியர் பழனித்துரை ஐயா. எங்கும் காணாத அளவில் கோடாங்கிபாளையத்தில் பொது கழிப்பறை, கழிவுநீர் கால்வாய் சிறப்பாக அமைந்திருப்பதாகவும், அரசு பள்ளியை சிறப்பாக பராமரித்து வருவதாகவும், எல்லாவற்றிற்கும் மேலாக அரசு நிதியை மிக நேர்மையுடன் வெளிப்படைத்தன்மையோடு செலவழித்து வருவதனால் ஊராட்சி மக்களின் நன்மதிப்பை பெற்றிருப்பதை காண முடிந்ததாகவும், நல்லூர் வட்டத்தின் 100 துறைகளையும் குறிப்பாக செம்மை இல்லம் திட்டம், குப்பை மேலாண்மை ஆகியவற்றை நடைமுறைப்படுத்த திரு பழனிசாமி அவர்கள் ஆர்வம் கொண்டுள்ளதாக பேராசிரியர் பழனித்துரை கூறினார். மேலும் கோடாங்கிபாளையம் ஊராட்சியை நேரில் காண இதுவரை 700 பஞ்சாயத்து தலைவர்கள் வருகை தந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கல்லூரி மாணவர்களுக்கான 2 நாள் முகாம் சென்னையில். மாணிக்க மாணவர்களை தொடர்ந்து கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களுக்காக நடைபெறும் 2 நாள் முகாம் மே மாதம் 18, 19 இரு தினங்கள் நடைபெறவிருப்பதாக கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் துறை பொறுப்பாளர் செல்வன் மாதவன் தெரிவித்தார். தற்சார்புக்கும் சுயதொழிலுக்கும் தயாரான பெரியப்பட்டி ஊராட்சி மகளிர். தர்மபுரி மாவட்டம் பெரியப்பட்டி ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளில் ஈடுபட்டு வரும் திரு ரவி நேற்றைய தினம் கிராம மகளிரின் பொருளாதார மேம்பாட்டிற்காக இணைந்து தொழில் செய்யும் வகையிலும் தற்சார்புக்கு பழகும் விதத்திலும் மசாலா பொடி தயாரித்தல், தையல் பயிற்சி ஆகியவற்றை தொடங்கி வைத்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய Nambikkaiseithigal நிறைவடைந்தன.